வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் காராமணியில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். காராமணி அப்படின்னா தமிழில் பெரும் பயிறு, தட்டைப்பயிறு அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் காராமணி. இந்த காராமணியில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கிறதால பலவிதமான நோய்களை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கிறது காராமணி. காராமணியில் கால்சியம், இரும்புச்சத்து, செம்புச்சத்து, மேங்கனீஸ், பாஸ்பரஸ், மெக்னீசியம் அதிகளவும், செலினியம், துத்தநாகம், பொட்டாசியம் போன்ற நுண்ணூட்ட சத்துக்களும் இருக்கு. பயோசனின் என்ற பைட்டோ நியூட்ரியனும் காராமணியில் காணப்படுது. மேலும் காராமணியில் கார்போஹைட்ரேட், புரதச்சத்து, நார் சத்தும் இருக்கு. ஸோ இந்த சத்துக்கள்லாம் இணைந்து பல்வேறு விட்டமின் சத்துக்களோட என்னென்ன மருத்துவ நன்மைகளை காராமணி நமக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். ஜீரண சக்தியை அதிகரிக்கும் காராமணி. காராமணியானது நார் சத்தை அதிகம் கொண்டிருக்கு. எனவே ஜீரண சக்தியை காராமணி அதிகப்படுத்துவதோட மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட பிரச்சனைகளையுமே ஏற்படாமல் தடுக்கிறது. பல்வேறு ஜீரணம் சார்ந்த, செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கிறதுக்கு காராமணியில ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து இருக்கிறதால காராமணி நம்ம எடுத்துக்கொள்ளும் போது ஜீரண சக்தி நமக்கு அதிகரிக்கும். நச்சுக்களை உடலிலிருந்து நீக்குகிறது காராமணி. காராமணியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் இருக்கக்கூடிய நச்சுப் பொருட்களை வெளியேற்றுவதற்கு உதவிகரமாக இருக்கு. மேலும் இது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களை தடை செய்கிறது. இதனால செல்கள் வந்து பாதிப்படைவது தடுக்கப்பட்டு புற்றுநோய் ஏற்படாமல் பாதுகாக்கப்படுகிறது. மேலும் காராமணியில் இருக்கக்கூடிய விட்டமின் சி எனும் உயிர் சத்து உடலினுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கிறது. ஸோ அப்போ நம்மளுடைய இம்யூன் பவரை நமக்கு இன்க்ரீஸ் பண்ணுது காராமணி. அதனால நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளை வராமல் தடுத்துக் கொள்ளலாம். குறிப்பாக நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய நச்சு கிருமிகளை வெளியேற்றிடலாம். நல்ல தூக்கத்தை இயல்பாகவே கொடுக்கும் காராமணி. காராமணியில் மெக்னீசியம் மற்றும் ட்ரிப்டோஃபேன் என்று சொல்லக்கூடிய சத்து இருக்கு. இது உடலினுடைய சோர்வினை போக்கி நல்ல தூக்கம் ஏற்படுவதற்கு வழிவகை செய்து தூக்கம் வராமல் தவிர்ப்பவர்கள் தூங்க செல்வதற்கு முன்னாடி காராமணியை சாப்பிட்டு படுக்கும்போது நல்ல இயல்பான தூக்கத்தினை வந்து பெறலாம். செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஹார்மோன்கள் சுரக்க வைத்து நல்ல தூக்கத்தை வந்து இயல்பாகவே காராமணி கொடுக்கும். இதயத்தை பாதுகாக்கும் காராமணி. காராமணியில் காணப்படக்கூடிய விட்டமின் பி ஒன், அதாவது தயாமின் சத்து, இதய நலத்திற்கு பெரிதும் உதவிகரமாக இருக்கு. இந்த விட்டமின் இதய செயலிழப்பு போன்ற பிரச்சனைகளிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. மேலும் காராமணியில் காணப்படக்கூடிய பிளவனாய்டுகள் இதயம் நன்றாக செயல்படுவதற்கு உதவிகரமாக இருக்கு. காராமணியில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்தானது உடலில் கொலஸ்ட்ரால் சேருவதை தடை செய்வதோடு தமனிகள்ல அடைப்பு ஏற்படாமலும் தடுக்கிறது. இதனால இதயம் எப்போதுமே நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பிரச்சனைகள்லாம் எதுவுமே இருக்காது. அதுக்கு நம்ம காராமணி எடுத்துக்கொள்ளலாம்.
எடையை குறைக்கலாம் காராமணி எடுத்துக்கொள்ளும் போது. காராமணியானது குறைந்த கொழுப்பு சத்தை கொண்டிருக்கு. மேலும் இதில் இருக்கக்கூடிய நார் சத்தானது நல்ல செரிமானத்தை நமக்கு தூண்டுவதோட அதிக பசி ஏற்படாமல் தடுக்குது. இதனால உடல் எடையை குறைக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க விரைவில் ஃபாஸ்ட்டாக குறைக்கணும், எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாமல் குறைக்கணும் அப்படின்னா காராமணியை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகள்லாம் குறைந்து நமக்கு ஆற்றலாக மாற்றப்பட்டு காராமணி உடல் எடையை குறைத்து கொடுக்கும். ரத்த சோகையை தடுக்கும், அதாவது அனிமியா வந்து நமக்கு வராமல் தடுக்கும், குணமும் படுத்தும் காராமணி. உடலில் ரத்த சிகப்பணுக்களினுடைய குறைபாட்டால் ரத்த சோகை நோய் ஏற்படும். அப்போ நமக்கு ரெட் பிளட் செல்ஸ் குறைஞ்சதுன்னா ஹீமோகுளோபின் என்று சொல்லக்கூடிய ரத்த புரதமும் குறையும். ரத்த புரதம் குறையும் போது உடல் உறுப்புகள் அனைத்துக்குமே ஆக்சிஜன் சப்ளை கரெக்டாக கிடைக்காது. அதனால நமக்கு தலைவலி ஏற்படும், உடல் சோர்வு, மயக்கம், குமட்டல் இந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ காராமணியில் இருக்கக்கூடிய இரும்பு சத்தானது ரத்த சிகப்பணுக்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து ரத்த சோகை ஏற்படாமல் தடுக்கும், குணமும் படுத்தும். சருமம் பாதுகாக்கப்படும் காராமணி எடுத்துக்கொள்ளும் போது. காராமணியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள், விட்டமின் சி எனும் உயிர் சத்து, புரதம், இது எல்லாமே நம்மளுடைய சருமம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உறுதுணையாக இருக்கும். ஸோ இந்த சத்துக்கள் எல்லாமே ஆன்டி ஆக்சிடென்ட்களை நம்மளுடைய சருமத்துக்கு அளித்து நம்மளுடைய சருமம் முதிர்ச்சி அடைவதை முன்னாடியே தடை செய்யும். இதனால வயதான தோற்றம் வந்து நமக்கு ஓரளவுக்கு வயசானாலுமே ஏற்படவே ஏற்படாது. தோல் சுருக்கம் போன்ற பிரச்சனைகள் நமக்கு இருக்காது. நம்மளுடைய ஏஜ் வெளியே சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம எங்கா தெரிய ஆரம்பிப்போம். அந்த அளவுக்கு மின்னக்கூடிய தோல் சுருக்கம் இல்லாத பளபளப்பான சருமத்தை பெற்று தொடர்ந்து சருமத்தை பராமரித்துக் கொள்வதற்கு காராமணி எடுத்துக்கொள்ளலாம். காராமணி உள்ளிருந்து நம்மளுடைய சருமத்தை அழகாக்கும், எலும்புகளை பாதுகாக்கும் காராமணி. காராமணியில் இருக்கக்கூடிய கால்சியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் போன்றவை எலும்புகளினுடைய பாதுகாப்புக்கு உறுதுணையாக இருக்கு. எனவே நம்ம காராமணி எடுத்துக்கொள்ளும் போது எலும்புகளை பாதுகாக்கலாம். எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை என எலும்பு சார்ந்த பிரச்சனை எதுவும் இல்லாமல் நலமோடு வாழ்வதற்கு காராமணி எடுத்துக்கொள்ளலாம். சர்க்கரை நோய் கட்டுக்குள்ள இருக்கும் நம்ம காராமணி எடுத்துக்கொள்ளும் போது. காராமணியில காணப்படக்கூடிய மெக்னீசியமானது இன்சுலினுடைய சுரப்பினை வந்து சீராக்கும். இதனால சர்க்கரை நோய் நமக்கு ரத்தத்துல எப்போதுமே கண்ட்ரோலாக இருக்கும். ரத்தத்தை ரத்தம் அதாவது பிளட்ல வந்து சுகரோடைய அளவு நமக்கு கண்ட்ரோலாக இருக்கும். மேலும் காராமணியானது உடல் சோர்வை நீக்கி நல்ல தூக்கத்தையும் இயல்பாக கொடுக்கும். ஸோ ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலாக வைத்துக்கொண்டு நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு காராமணி எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ந்து காராமணி எடுத்துக்கொண்டு நலம் பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களை.